ஒரு பாடல் ஒண்ணு எனக்கு ஞாபகத்துக்கு வருது. மனோரமா ஆச்சி நடித்த படம், பாண்டியராஜன் சார் இயக்குன படம். அப்பெல்லாம் சின்ன குழந்தை இந்த படம் பார்க்கறதுக்கே அழைச்சின்னு போனாங்க. ஒரே கூட்டம் தான் இருக்கும். கண்டுபிடிச்சிட்டீங்களா? டில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்டப்படிப்பு படிச்சு வந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. என்னங்க நட்சத்திர பலன்னு போட்டிருந்தீங்க, பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்கன்னு தானே கேட்குறீங்க. காரணமே இல்லாம ஒண்ணு நடக்காது இல்ல, எல்லாத்துலேயும் ஒரு காரணம் இருக்கு. கடவுள் பண்ற எல்லா விஷயத்திலையும் காரணம் இருக்கு. இந்த காரணத்தை அறிந்து பொறுமையாக இருப்பவர்கள் தான் உத்திராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள். ஏதோ ஒரு நடக்குது, இது எனக்கு சாதகமா இல்லை, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சண்டை போடுறவங்க இல்லை. ஏதோ நடக்குது, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒரு பழைய பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, ஊரு ரெண்டு பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி கூத்தாடுபவர்களுக்கு நல்லதுன்னு சொல்லி ஒரு பழமொழி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடுபவர்களுக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தப்பா ஐடென்டிபிகேஷன் ஆயிடுச்சு. அப்படி கிடையாது. ஊரு ரெண்டு படுறதுன்னா சத்தம், அதாவது என்ன பார்த்தீங்கன்னா ஊருக்கு கேட்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா மியூசிக் மேல சத்தம், தார தப்பட்டன்னு சொல்லுவாங்க, அடி சம டம் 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 டம், இதெல்லாம் அடிக்க அடிக்க அந்த கூத்தாடுபவர்களுக்கு ஆட்டம் தானா வரும். பிளானை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். நான் முதல்ல சொல்லும் போது நீங்களும் கோவப்பட்டிருப்பீங்க. ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடுபவர்களுக்கு கொண்டாட்டம். ஆனா இது தப்பா போயிடுச்சு. ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நோ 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 நோ, இல்ல இல்ல, தப்பு. ஊரு ரெண்டு படுற அளவுக்கு சத்தம் வரும். ஒரு ப்ரோக்ராம்லாம் பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் அப்படிதான் உடுக்க அடிப்பாங்க, டும் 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 டும், மேல சத்தம். அடினா அடி, சாமி வருதுன்னா திருவிழானா அப்படி இருக்கும். கூத்து கட்டுவாங்க, ஆட்டம் கால் அப்படியே தானா ஆடும் பாருங்க. இன்னைக்கும் உங்களுக்கு ஆடுதா இல்லையா? யோசிங்க யோசிங்க பார்ப்போம். நல்ல இசையை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா உடம்பே ஆடும். அது என்ன படம்? காந்தாரா. இந்த படம் பார்த்துருப்பீங்க. சில நேரங்கள்ல ஃபர்ஸ்ட் சீன்ல இப்படி இருந்தது, இது ஏன் இப்ப சொல்றேன்னா, இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் ஃபர்ஸ்ட் ஒண்ணு நடக்கும் பொழுது எதுக்கோ நடக்குதுன்னு இல்லாம இதுக்கு பிறகு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு அதை பார்த்திருந்து அப்புறமா முடிவெடுத்து வெற்றி பெற்றால் நூறு சதவீத வெற்றி கிடைக்கும். இதை தான் அவங்க ஃபாலோ பண்றாங்க. வெற்றியாளர்களான உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. சில தர்ம சங்கடத்தை அனுபவிச்ச நீங்க சில பேர் இருந்தீங்கன்னா இதை இனிமே ஃபாலோ பண்ணுங்க, சக்சஸ் ஆயிடும். இவ்வளவுதான். உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தா ஊர் கோடியில கண்டிப்பாக ஒரு இடத்தையாவது வாங்கணும். மண்ணு லாபம் ஏற்படும். குடும்பத்துல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருப்பாங்க, ஒரு காணி நிலம் வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆனா உத்திராட நட்சத்திரக்காரங்க அவங்க ஜென்மத்துல கண்டிப்பாக ஒரு காணி நிலத்தை வாங்க வேண்டிய பாக்கியத்தை இறைவன் கொடுத்துருவான். அது என்னைக்கு நல்ல நாள் பார்த்து வாங்குறாங்களோ அடுத்து அடுத்தது வாங்குற மாதிரி ஆயிடும். அதுக்குதான் சொல்லுவாங்க, நாள் உதவுற மாதிரி நண்பன் கூட உதவ மாட்டாங்க. அரசியல் தலைவர்களாக இருக்கட்டும், கலைத்துறையில சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அதிகார வர்க்கத்தில் உள்ளவங்களா இருக்கட்டும், ஒரு பதவி ஏற்கிறதுனா கூட பாத்தீங்கன்னா நல்ல நாள்ல பதவி ஏற்கணும். சும்மா நாளெல்லாம் குறை சொல்லக்கூடாது. அஷ்டமியில தான் செய்வேன், ராகு காலத்துல தான் செய்வேன்னு சொல்லக்கூடாது. பெரியவங்க சொன்னாங்க ராகு காலத்துல செய்யாதன்னு, இதை செவி கொடுத்து கேட்டுட்டு போறோம். ஏன் ஆராய்ச்சி? ஏன் ஆராய்ச்சி வேண்டாம். பெரியவங்க சொன்னா கேட்கணும். பள்ளிக்கூடத்துல வாத்தியார் பாடம் எடுக்கிறார், அந்த பாடத்தை நம்ம முன்னாடி படிச்சிருக்க மாட்டோம். அவர் படிச்சார், அதனால எடுக்கிறார். அவர் சொல்றதை நம்ம கேட்கிறோம், ஜஸ்ட் பாஸ் ஆகும். இவ்வளவுதான். பெரியவர்களும் குருமார்கள் தான். அப்ப இதை உணர்ந்தவர்கள் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள். அப்படிப்பட்ட இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு முதல் விஷயம், மகா கணபதி உங்க இடத்திலேயே இருக்கிறார், பிள்ளையார். நீங்க டெய்லி காலையில எழுந்து குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் அஞ்சு முறை குட்டி பிள்ளையாருக்கு ஒரு அருகம்புல்ல சாத்திட்டு, முடிஞ்சதுன்னா ஒரு செம்பருத்தி பூ இருந்ததுன்னா வளர்த்து அதை சாத்தி வச்சுட்டு கையெடுத்து கும்பிட்டு ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன் அப்படின்னு மனசார இந்த இடத்துல அந்த பிள்ளையாரை கொண்டு வந்துருங்க. அப்புறமா போங்க ராஜ நட, உங்க முன்னாடியே அவர் போயிட்டு இருப்பார். வழி விடு வழி விடு வழி விடு, நம்பால் வந்துட்டு இருக்காரு, நம்பால் வந்துட்டு இருக்காரு. சகல காரியமும் வெற்றி அடையும். சகல காரியம் யாரெல்லாம் நிம்மதியா இருக்காங்களோ இல்லையோ, உத்திராட நட்சத்திரக்காரவங்க நிம்மதியா இருப்பாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதும்.
உண்மை, பொய்யே கிடையாது. அது மாதிரி பாத்தீங்கன்னா மகா கணபதியே வீட்டுல வழிபாடு பண்ணுங்க. அவசியமா பிள்ளையார்பட்டி ஒரு தடவை கண்டிப்பா போயிட்டு வந்துருங்க. பாண்டிச்சேரியில மணக்குள விநாயகர்னு இருக்கார், புதுச்சேரியில மணக்குள விநாயகர், கண்டிப்பா போய் தரிசனம் பண்ணுங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மிகப்பெரிய நல்ல மாற்றம் ஏற்படும். படைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் நீங்க, ராஜதந்திரியாக வரக்கூடியவர்கள், படைக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. நிறைய விஷயத்தை படைச்சிருக்கீங்க. அப்படின்னா என்னன்னா, சிக்கலா இருக்கிற ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கொடுத்தா பிளானிங் கரெக்டா போட்டுருவீங்க. எட்டு மணிக்கு இதை பண்ணணும், ஒன்பது மணிக்கு இதை பண்ணணும், பத்து மணிக்கு இதை பண்ணணும், பதினொரு மணிக்கு பண்ணணும், மேலே முடிஞ்சு போச்சு, பிளான் ஓவர். என்னப்பா நாங்கெல்லாம் கோயம்புத்தூர் கிடந்தோமே, நீ என்னப்பா நீ ஈஸியா போட்ட. இதான் சிக்கலா இருக்கிற விஷயத்த இந்த உத்திர உத்திராட நட்சத்திரம் அந்த சிக்கல், இடியாப்பு சிக்கலை அழகா பிரிச்சு வேலையை முடிச்சிடும். கிளியர். இந்த திறமை உத்திராடத்துக்கு உண்டு. அப்படிப்பட்ட உத்திராட நட்சத்திரக்காரர்கள் இடம், வீடு, வாகன யோகங்கள் உண்டு. இடம் வாங்கலாம், எதையும் தள்ளி போடாதீங்க. நல்ல நாள் பார்த்து வாங்கிடுங்க. இடம் வாங்குறதா இருந்தா நல்ல நாள் பார்க்கணும், வீடு கட்டுறதா இருந்தா நல்ல நாள் பார்க்கணும். சார் என்கிட்ட பணமே இல்லை சார், நீங்க நம்பி ஒண்ணுமே இல்லை, ரொம்ப நம்பி விநாயகரை நம்பி பேங்க்ல போய் லோன் கேளுங்க, உங்களுக்கு கிடைக்கும். விநாயகரை நம்பி நீங்க ஒரு கன்செஷன்ல போய் பேசுங்க, சகாயமா வீடு கட்டுறதுக்கான பிளான் போட்டு கொடுப்பாங்க. செஞ்சு பாருங்க, நடக்குதா இல்லையான்னு பார்ப்போம். காசு காசு வரும், ஏதோ ஒரு இடத்துல வரும். படைக்கக்கூடிய பிரம்மனே உங்க பக்கம் இருக்கார், படைக்கக்கூடிய பிரம்மனே உங்க பக்கம் இருக்கார். சிவாலயத்துல பிரம்மன் சன்னதி இருக்கும், போய் கண்டிப்பா வழிபாடு பண்ணுங்க. நீங்க பிரம்மன் தான் எனக்கு தெரிஞ்சு. விநாயகர் பெருமான் தான் உங்களுக்கு முழு கடவுள், முழு முதற் கடவுள். இந்த உத்திராட நட்சத்திரம் இதை மட்டும் பேஸ் பண்ணி நீங்க உள்ள போனீங்கனாலே எங்கேயோ போயிட்டு இருப்பீங்க லைஃப்ல. Success, success, success. Parasakthi படத்துல சிவாஜி கணேசன் சொன்ன முதல் வார்த்தை சக்சஸ். அதனாலதான் நடிகர் திலகமாக இருந்தார், இன்னைக்கும் இருக்கிறார் நம்மளோட. ம் இல்லையா? பல முதல்வர்களோடு அவர் வாழ்க்கை பயணமானது. பல முதல்வர்களை பார்த்திருக்கார். பத அதாவது பதவி வேண்டான்னு சொல்லிட்டு பல முதல்வர்களோடு இருந்திருப்பவர்கள் செவாலியர். அப்ப இந்த சக்சஸ்ங்கிற வார்த்தை உங்களுக்கு சொந்தம். அதனால கண்டிப்பா நீங்க அதை ஃபெயிலியர் ஆக்க வேண்டாம். கொஞ்சம் யோசிச்சு சில விஷயத்தை செய்யும்போது நிறைய வெற்றிகள் கிடைக்கும், வீடு மன யோகங்கள் கிடைக்கும், இருக்கக்கூடிய பதவிகள்ல முன்னேற்றம் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா மேல அதிகாரிகளுக்கு நல்ல விசுவாசமா நீங்க இருந்தீங்கன்னா பெரிய ராஜதந்திர யோகத்தை நீங்க பெற முடியும். மேல அதிகாரிகள் அரசியல் இருக்கிறவங்களா இருந்தா பெரிய தலைவர்களுக்கு விசுவாசமா இருக்கணும். விசுவாசம்னா என்னங்க? அவங்கள ஏமாத்தக்கூடாது.
இந்த சர்வீஸ் பண்றதெல்லாம் என்னன்னா மக்களுக்கு சேவை பண்றேன்றாங்க, அதெல்லாம் நிறைய பேர் கிடையாது. நமக்கு யார் வேலை கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு உண்மையா முதல்ல இருங்க, அதை முதல்ல தான் இருக்கணும். அப்புறமா தான் சர்வீஸுக்குள்ள போக முடியும். நம்ம வேலை கொடுத்தவங்களுக்கு ஒழுக்கமா இல்லாம அவங்க பேச்சு கேட்காம நான் சர்வீஸ் பண்ண வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா அது தர்மமே கிடையாது. இந்த தர்மம் தான் நம்ம ஃபர்ஸ்ட் கடைபிடிக்கணும். அப்புறமா நம்மளுடைய எண்ணத்தை அவங்கள்ட்ட புகுத்தணும். அப்புறமா முதலாளியே நம்ம கையில கொண்டு வந்துடணும். இதுதான் தர்மம். இதை செய்யக்கூடியவர்கள் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். இந்த உத்திராடத்துல பிறந்துட்டோம்னா ஊர் எல்லையில நமக்கு ஒரு இடம் உண்டு, எல்லாரும் மனசுலயும் ஒரு இடம் உண்டு. யாரெல்லாம் வெறுக்கிறார்களோ அவங்கெல்லாம் உங்களை ரொம்ப நேசிப்பாங்க. நிறைய லவ் சக்சஸ் ஆகும், லவ்வர்ஸ் நிறைய உருவாவீங்க, உங்களுடைய காதல் சக்சஸ் ஆகும். பயணங்கள் போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா என்ஜாயா போகலாம். இப்போதைக்கு வண்டி வாகன யோகங்கள்லாம் வாங்கக்கூடிய நேரம், இடம் பொருள் யோகங்கள் உண்டு. தலைமை பதவி வரக்கூடிய யோகம், தாந்திரிக லட்சணம் உண்டு. அதாவது எதை எப்படி செஞ்சு எதை பண்ணணும் அப்படிங்கிற கரெக்ட் பண்ற டைம் டெஃபினெட்லி உண்டு உத்திராடத்திற்கு. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணணும். எவ்ரி சண்டே எவ்ரி சண்டே. ஏங்க ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கிடைக்குது, தூங்குனா என்னங்க? தூங்குங்க தூங்குங்க, ஒன்றும் தப்பு இல்லை, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க. எழுந்துட்டு சூரியனை கும்பிடுங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஏதாவது ஒரு யோகா வாத்தியார்ட்ட போய் கேட்டீங்கன்னா ஒரு ஐடியா கொடுப்பார், சூரிய நமஸ்காரம் எப்படி பண்ணணும், அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு சாயரட்ச எத்தனை மணி ஆனாலும் சரி, இல்லை கார்த்தால எத்தனை மணி ஆனாலும் சரி, எந்த டைம் கிடைக்குதோ அதுல போய் சிவனை போய் ஒரு தடவை ஒரு நெய் விளக்கு போட்டுட்டு ஒரு பத்து வில்வத்தை ப அந்த சிவனுக்கு ஒரு அர்ச்சனையை செஞ்சுட்டு வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு விட்டு வெளியில போக முடியல சுவாமி அப்படின்னா வீட்டுல சின்னதா ஒரு சிவலிங்கம் வாங்கி வைங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ரெண்டு வில்வத்தை வாங்கி அதுல சாத்துங்க, சிவாய நமகன்னு சொல்லுங்க. இல்லைன்னா சகலமும் சிவார்ப்பணம்னு சொல்லுங்க. நீதான் ராஜா எல்லாத்தையும், நாங்க ஒண்ணும் கிடையாதுன்னு சொல்லுங்க. நாங்க ஒண்ணும் கிடையாது, எல்லாம் நீதான். காடு மலை கடந்து வரக்கூடியவர்களுக்கும் சரி, கஷ்டம் கஷ்டம் என்று நினைப்பவர்களுக்கும் சரி, இரண்டு வில்வத்தை எடுத்து அந்த சிவனுக்கு சாத்தி வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக சொல்றேன், விஸ்வரூப வெற்றியை உங்களால் பெற முடியும். விஸ்வரூப வெற்றியை உங்களால் பெற முடியும். திடீர் யோகங்கள் கிடைக்கும். முப்பத்தி நாலு வயசுல எல்லாம் பாத்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்குள்ள போயிடும், கண்டிப்பா நடக்கும். ஐம்பத்தி ஆறுல அடுத்த யோகம். அதனால தெளிவாக உத்திராட நட்சத்திரத்துக்கு மட்டும் நான் சொல்ல முடியும், இது வெற்றி பெறக்கூடிய நட்சத்திரம்.
ஆனா அதை முதல்ல ஃபர்ஸ்ட் புரியாது, அதை வாங்கி செய்யும் போதுதான் புரிதல் ஏற்படும். அந்த புரிதலை கரெக்டா கொண்டு போனீங்கன்னா சக்சஸ் ஏற்படும். செய்யலாங்களா? எந்த கெடுதலும் ஏற்படாது. அது மாதிரி ஞாயிற்றுக்கிழமையில இதை செய்யுங்க. பிரம்மன் கோவிலுக்கு போய் கண்டிப்பாக திருப்பட்டூர்னு சொல்லுவாங்க, அங்க போயிட்டு பிரம்மன் ஸ்தலத்தை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிரம்மாவை வழிபாடு பண்ணுங்க, நிறைய மாற்றம் ஏற்படும். விநாயகர் அகவல் தொடர்ந்து படிங்க. குறைவில்லாத செல்வத்தை, நிறைவான செல்வத்தை உத்திராட நட்சத்திரத்துக்கு இறைவன் கொடுக்கிறார். கண்டிப்பாக இடம், வாகன யோகங்கள், பூமி லாபங்கள்லாம் கிடைக்குது. நினைச்ச பொண்ணு நினைச்ச பையன் வாழ்க்கையில் அமைவாங்க. இல்லற வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆனா சில பழக்க வழக்கங்களை உங்களால விட்டு கொடுக்க முடியாது, அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிங்க, அது நல்லது. ஆக மொத்தம் நூறு சதவிகித நன்மைகளை இறைவன் உங்களுக்கு கொடுக்கிறார். நூறு சதவிகிதம். இது ஒண்ணு போதுமே. இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அனைத்து சகோதர சகோதர சகோதரிகளுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் கொண்டாடக்கூடியவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். கல்யாண நாள் கொண்டாடக்கூடியவர்களுக்கு கல்யாண நாள் வாழ்த்துக்கள். கிரகப்பிரவேசம் நடத்தக்கூடியவர்களுக்கு கிரகப்பிரவேச வாழ்த்துக்கள். கிரகப்பிரவேசம் நடக்கணும் சாமி, அவங்களுக்கு சீக்கிரமா கிரகப்பிரவேசம் நடக்கும். குழந்தைங்க கிடைக்கணும் சாமி, கண்டிப்பா குழந்தைங்க கிடைக்கும். விவாகம் ஆகணும் சாமி, கண்டிப்பா சீக்கிரம் விவாகம் ஆகும். எனக்கு பத்திரிக்கை வைப்பீங்க. இந்த காணொலி காட்சியை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ உங்க கண்ணுல பட ஆரம்பிச்சிருச்சுன்னா அன்னையிலிருந்து நல்ல நேரம் ஆரம்பம். Definitely very good time. இது எந்த விதத்திலையுமே குறைவு கிடையாது. நல்லது நடக்கும். வாழ்க வளமுடன். அமோகமா இருக்கணும். உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நிறைய ஒயிட் கலர் யூஸ் பண்ணுங்க, சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க, எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க, ப்ளூ கலர் யூஸ் பண்ணுங்க. சக்சஸ் ஆவீங்க, கெடுதல் கிடையாது. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.